ரஹ்மான் ரஹீம். மஃஊலு மாலம் யுசம்ம ஃபாயிலுஹு. மஃஊலு மானா என்ன அர்த்தம்? ஒரு ஃபிஅலுடைய மஃஊல் அப்படின்னு அர்த்தம். மஃஊலு மா ஒரு ஃபிஅலுடைய மஃஊல். லம் யுசம்ம கூறப்படவில்லை, ஃபாயிலுஹு அந்த ஃபிஅலுடைய ஃபாயில் கூறப்படவில்லை. அப்படிப்பட்ட ஃபிஅலுடைய மஃஊல். எந்த ஃபேலுடைய ஃபாயில் கூறப்படவில்லையோ அப்படிப்பட்ட ஃபேலுடைய மஃஊல், அதுதான் தலைப்பு. பாருங்க, மஃஊலு மஃஊலு மா லம் யுசம்ம ஃபாயிலுஹு. சேர்த்து வாசிக்கணும். மஃஊலு மா ஒரு ஃபேலுடைய மஃஊல். அது எப்படிப்பட்ட ஃபேலு? லம் யுசம்ம ஃபாயிலுஹு. அந்த ஃபேலுடைய மஃபூல் என்ன செய்யப்படல, சொல்லப்படவில்லையே, அப்படிப்பட்ட ஃபேலுடைய மஃபூல். இதுதான் தலைப்பு. அப்ப நான் என்ன அங்க பாருங்கம்மா, துரிப துரிப ஜெய்துன். என்ன அர்த்தம்? ஜெய்து அடிபட்டான். இப்ப இந்த ஃபேலுடைய ஃபாயில் சொல்லப்படலை, அடிச்சவன் யாருங்க தெரியாதுமா? ஃபாயில் விடுபட்டிருக்குது, ஃபாயில் சொல்லப்படலை. இது வந்து அசல்ல மஃபூல் தான். இப்ப பாருங்க, இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்க பாருங்க, கிதாப்ல பாருங்க. வகுவ மஃபூலு மாலம் யுசம்ப ஃபாயிலுஹு என்பதாகிறது. குல்லு மஃபூலின், அது எதா இருக்குமா? மஃபூலாக இருக்கும். இங்க பாருங்க, இது வந்து அசல்ல மஃபூல் தான், மஃபூலாக இருக்கும். ஹுதிஃப ஃபாயிலுஹு, இந்த மஃபூலுடைய ஃபாயில் போக்கப்பட்டிருக்கும். இந்த ஃபாயில் வந்து ஹுதிஃப போக்கப்பட்டிருக்கு, போக்கப்பட்டிருக்கிறது. உகீம இந்த மஃபூலை நிறுத்தப்பட்டது மக்காமஹு, யாருடைய இடத்துல? ஃபாயில் உடைய இடத்தில். சும்மா மஜ்ஹூலான ஃபேலுக்கு பின்னால ஃபாயில போக்கிடுவோம். ஃபாயில போக்கிட்டு ஃபாயிலுடைய இடத்துல யாரை நிப்பாட்டிடுவோம்? மஃபூலை நிப்பாட்டி மஃபூலுக்கு நசபுலமா செய்யணும். இந்த நசப்பு போக்கிட்டு போக்கப்பட்ட ஃபாயிலுடைய லம்மத்தை கொண்டு போய் யாருக்கு நம்ம கொடுத்துருவோம்? மஃபூலுக்கு கொடுத்துருவோம். விளங்குதா? அதான் அவர் சொல்றாரு. வகுவ மஃபூலு மாலம் யுசம்ம ஃபாயிலுஹு என்பதாகிறது. குல்லு மஃபூலின், அது ஒரு மஃபூலாக இருக்கும். ஹுதிஃப ஃபாயிலுஹு, அதனுடைய ஃபாயில் போக்கப்பட்டு வ உகீம ஹுவ, இந்த ஹுவ வந்து மஃபூலுன்னு போட்டுக்குங்க கீழே. அந்த மஃபூலை நிறுத்தப்படும். உகீமனா நிறுத்தப்பட்டது, நிறுத்தி வைக்கப்பட்டதுன்னு அர்த்தம்.
மகாமகு, இந்த ஹூ உடைய லமீர் வந்து ஃபாயில் போட்டுக்குங்க. ஃபாயில் உடைய இடத்தில். அப்ப ஃபாயிலை போக்கிவிட்டு ஃபாயிலுடைய இடத்துல மஃபூலை நிப்பாட்டுவோம். ஃபாயிலுக்குள்ள லம்மத்தை கொண்டு போய் மஃபூலுக்கு நாம என்ன செஞ்சிருவோம்? கொடுத்துருவோம். இது வந்து எப்போ அப்படின்னா இந்த ஃபேல் எந்த ஃபேலா இருக்கணும்? மஜ்ஹூலாக இருக்க வேண்டும். மஅரூஃபான ஃபேல இந்த சேட்டையெல்லாம் செய்ய முடியாது. மஜ்ஹூலான ஃபேல தான் ஃபாயில் வராது. ஃபாயிலுடைய இடத்துல மஃபூல் வரும். அந்த மஃபூலுக்கு கூட யாராம எந்த ஏராப தான் கொடுப்போம்? ஃபாயிலுக்கு சொந்தமான ஏராப தான் நாம கொடுப்போம். இன்னொருக்கா பாருங்க, அல் கிஸ்மு சானி மினல் மர்ஃபூ ஆத்தி, மர்ஃபூ ஆத்துகளிலிருந்து இரண்டாவது பங்காகிறது மஃபூலு மாலம் யுசம்ம ஃபாயிலுவாக இருக்கும். வகுவ மஃபூலு மாலம் யுசம்ம ஃபாயிலுஹு என்பதாகிறது குல்லு மஃபூலின், அது ஒரு மஃபூலாக இருக்கும். ஹுதிஃப ஃபாயிலுஹு, அதனுடைய ஃபாயிலை போக்கப்பட்டு உகீமகுவ, அந்த மஃபூலை நிறுத்தப்படும் முகாமகு, ஃபாயிலுடைய இடத்திலே நிறுத்தப்படும். நஹ்வு துரிப ஸைதுன், துரிப ஸைதுன் என்பதை போன்று. பாருங்கம்மா, லரப ஸைதுன், லரப ஸைதுன், இது வந்து ஃபிஅலு, இது என்னதுமா? ஃபாயில். மேல ஒரு சட்டம் நம்ம படிச்சோம். ஃபாயில் வெளிப்படையாக இருந்தால் ஒருமை இருமை பன்மை எல்லா நேரங்களிலும் வேலை எப்படிதான் கொண்டு வரணும்? ஒருமையாக தான் கொண்டு வரணும். இங்க பாருங்க, லரப ஸைதுன், லரப ஸைதானி, லரப ஸைதுன். பெண்பாலா இருந்தா மட்டும் வேலை நம்ம என்ன செய்வோம்? பெண்பாலா கொண்டு வரணும். இங்க பாருங்க, லரபத்து பாத்திமத்து. அடுத்து லரபத்து பாத்திமத்தானி, லரபத்து பாத்திமாத்து. முடிஞ்சுது, அவ்வளவுதான். அப்ப இங்க என்ன சட்டம்? பாயிலாகிறது வெளிப்படையாக இருந்தால் ஒருமை இருமை பன்மை எல்லா நேரங்களிலும் வேலை நாம் என்ன செய்வோம்? ஒருமையாக தான் கொண்டு வருவோம். ஆனா ஆண்பாலுக்கு ஆண்பாலு, பெண்பாலுக்கு பெண். சரி, இந்த ஜெய்துன் முன்னால போயிட்டு வச்சுக்கிடுவோம். பாருங்க, ஜெய்துன் லரப அப்படின்னா இப்ப இந்த ஜெய்துன் அதுக்கு தோணுவா இது ஒருமையா கொண்டு வருவோம். ஜெய்தானி அப்படின்னா என்ன செஞ்சிருவோம்? ஜெய்தானின்னு வந்துச்சுன்னா இப்ப என்ன செய்வோமா? லரபா. எல்லாம் படிச்சதுதான். ஜெய்தூன லரபு, விளங்குதா? அது மாதிரி பாருங்க, பாத்திமத்து முன்னால வந்து அப்படின்னா பாத்திமத்து லரப, பாத்திமத்தானி லரபத்தா, இருமையா பேரு. பாத்திமாத்து லரபுன, லரப லரபா லரபு, லரபத்த லரபத்தா லரபு.
அப்ப ஃபாயில் வெளிப்படையாக இருந்து ஒருமை இருமை பன்மை எல்லா நேரங்களிலும் ஃபேலை ஒருமையாக தான் கொண்டு வருவோம். ஆண்பாலுக்கு ஆண்பால், பெண்பாலுக்கு பெண்பால். ஆனா ஃபாயில் வந்து லமீர்ல இருக்குன்னு வச்சுக்கிறோம். அந்த ஜெயிது இங்க போயிட்டு அப்படின்னா ஜெயிதாகிறவன் லரப, அவன் அடித்தான். இந்த ஹுவ லமீர் யாரை பார்த்து மீளும்? ஜெயிதை பார்த்து மீளும். லரபால ஹுமா இருக்குது. இந்த ஹுமா வந்து யாரை பார்த்து மீளும்? ஜெய்தானியை பார்த்து மீளும். லரபுல என்ன இருக்குது? ஹும் இருக்குது, பன்மை. பன்மை வந்து யாரை பார்த்து மீளும்? ஜெய்தூனை பார்த்து. லரபத்துல ஹிய, இந்த முன்னால் உள்ள பாத்திமா பார்த்து மீளும். ஹுமா பாத்திமத்தானி, ஹுன்ன பாத்திமா. விளங்குதா? அப்ப பாயில் வெளிப்படையாக இருந்தால் ஃபேலை ஒருமை இருமை பன்மை எல்லா நேரங்களிலும் ஃபேலை என்ன செய்வோம்? ஒருமையா கொண்டு வருவோம். ஆண்பாலுக்கு ஆண்பால், பெண்பாலுக்கு பெண்பால். ஆனா ஃபாயில் ஆகிருந்து லமீரில் ஆகியிருந்தால் லமீருக்கு தோதுவாக அந்த ஃபேலை நம்ம என்ன செய்வோமா? ஒருமையாக, இருமையாக, பன்மையாக, ஆண்பாலாக பெண்பாலாக கொண்டு வருவோம்.
பன்மை.
இதை ஞாபகத்தில் வச்சுக்கிங்க. இப்ப பாருங்க மஜ்ஹூல். இப்ப பாருங்க துரிப, துரிப ஜெய்துன், ஒரு ஜெயித் அடிபட்டான். இப்ப ஜெய்தானி, ஜெய்தூன வெளிப்படையா இருக்கலாமா? இப்ப பேர என்ன செய்யணும்? ஒருமையா தான் என்ன செய்யணும்? ஆண்பாலுக்கு ஆண். விளங்குதா? அடுத்து பாருங்க துரிபத் ஹிந்துன், ஹிந்துன் என்ற பெண்மணி அடிபட்டாள். ரெண்டு பெண் வந்தாலும் துரிபத் தான். ஹுதூதுன் பல பெண்கள், இது பெண்பால். அப்போ அந்த மஃபூல் மாலமி சொம்ம பாயிலுவாகிறது வெளிப்படையாக இருந்தால் ஒருமை இருமை பன்மை எல்லா நேரங்களிலும் வேலை நம்ம என்ன செய்யணும்? ஒருமையாகத்தான் கொண்டு வர வேண்டும்.
ஏன் அப்படி?
சட்டமா அது? ஏமா இல்ல லமீர் இல்லமா? இல்ல இப்போ லமீர் இருந்தா தான் இரு ஒருமைக்கு ஒருமை, இருமைக்கு இருமை, பன்மைக்கு பன்மை நாம என்ன செய்வோம்? கொண்டு வருவோம். இப்போ ஃபாயில் எங்கேயே வந்துருச்சு, வெளியவே வந்துருச்சு. இப்ப இந்த கேள்வி இங்கதான் வரும். இங்க பாருங்க ஜெய்துன், ஒரு ஜெய்தாகிறவன் துரிப, அவன் அடிபட்டான். இப்ப அவன் நம்ம சொல்றோம்ல, இந்த ஹூவை வந்து யாரை பார்த்து மீறுது?
சரி.
ஜெய்தை பார்த்து மீறுது. இப்ப பாருங்க ஜெய்தானின்னு சொல்றோம். இங்க வந்து துரிபனே போட்டேன்னு வைங்களேன். துரிபல என்ன லமீர் இருக்குது? ஹுவ லமீர். இது ஆண்பால் ஒருமை. ஆனா இங்க என்ன இருக்குது? இருமை இருக்குது. அப்ப இந்த இஸ்முக்கு தோதுவா நம்ம என்ன செய்திருப்போம்? லரபா துரிபா குமார் அப்படின்னு என்ன செய்யணுமா? கொண்டு வரும். அங்க சொன்னோம்னா அதே தான் இங்கேயும் சட்டம். இந்த பாருங்க ஜெய்தூன, இங்க என்ன செய்யணும்? நுரிபு பன்மையா என்ன செஞ்சிடணும்? கொண்டு வரும். அது மாதிரி பெண்பால்ல பாருங்க, நுரிபத்து ஹிந்துன், நுரிபத்து ஹிந்தானி, நுரிபத்து ஹுனூது. இந்த ஹிந்து முன்னால வந்து வச்சுக்கிடுவோம். இப்ப இதுக்கு போதும் ஒருமையா வந்தாச்சு. ஹிந்தானி போட்டோம் அப்படின்னா என்ன செய்யணும்? நுரி பத்தா. பல பெண்கள் வந்து பல ஹிந்து வந்துச்சு அப்படின்னா நுரிபன. இல்லைங்களா? நுரிபத்து நுரிபத்தா நுரிபத்து நுரிபத் நுரிபத்தா நுரிப. ஃபாயில் வந்து வெளிப்படையாக இருந்தால் ஆண்பால், ஆண்பாலுக்கு ஆண்பால், பெண்பாலுக்கு பெண்பால். ஆனா ஒருமை இருமை பன்மை எல்லா நேரங்களையும் வேலை ஒருமையா தான் கொண்டு வருவோம். அதே ஃபாயில் லமீர்ல வந்துருச்சு அப்படின்னா அந்த இஸ்முக்கு தோதுவாக ஒருமையான இஸ்மாக இருந்தால் ஒருமை, இருமையாக இருந்தால் இருமை, பன்மையாக இருந்தால் என்னது? பன்மை. அதே மாதிரிதான் மஃபூலு மாலம் இஸ்ம ஃபாயிலையும் நம்ம என்ன செய்யணும்? வெளிப்படையா இருந்தா வேற ஒருமையாக தான் கொண்டு வருவோம். லமீர்ல இருந்துச்சுன்னா ஒருமைக்கு ஒருமையாக, இருமைக்கு இருமையாக, பன்மைக்கு பன்மையாக கொண்டு வர வேண்டும். சொல்றாரு பாருங்க, வஹுக்குமுஹு மஃபூலு மாலம் யுசம்ம ஃபாயிலுடைய சட்டமாகிறது. ஃபி தௌஹீதி, தௌஹீத் அப்படின்னா ஒருமையாக்குதல், ஒருமையாக்குதல். ஓஹோ, மஃபூலு மாலம் யுசம்ம ஃபாயிலுடைய சட்டமாகிறது. ஃபி தௌஹீதி ஃபிஅலிஹி, அதனுடைய ஃபேலை ஒருமையாக ஆக்குவதிலும், வ தஸ்னியத்திஹி இருமையாக ஆக்குவதிலும், வ ஜம்இஹி பன்மையாக ஆக்குவதிலும், வ தத்கீரிஹி அந்த ஃபேலை, இந்த கீழுடைய அமீர்ல ஃபேல்மா ஃபேலை ஆண்பாலாக ஆக்குவதிலும், வ தஸ்னியத்திஹி அந்த ஃபேலை பெண்பாலாக ஆக்குவதிலும் சட்டமாகிறது. மேலே போயிடணும், ஹுக்குமுக்கு போயிடணும். சட்டமாகிறது. அலா கியாசி மா அரஃப்த ஃபி மபஹஸில் ஃபாயிலி. மபஹஸ்னா சர்ச்சை, ஃபாயிலுடைய பாடத்தில், பாடம்னே போடுங்க, ஃபாயிலுடைய பாடத்திலே நீ அறிந்து கொண்ட ஒன்றின் முறையின் பிரகாரமாக இருக்கும். கியாஸ்னா முறைப்படுத்துதல், முறை.
ஃபாயிலுடைய பாடத்திலே.
அறிந்து கொண்டதின் அடிப்படையில் அப்படி வச்சிருக்கோமா. அல் கிஸ்மு சானி மினல் மர்ஃபூஆத்தி, மர்ஃபூஆத்துடைய பங்குகளிலே இரண்டாவது பங்காகிறது மஃபூலு மாலம் யுசம்ம ஃபாயிலுவாக இருக்கும். வஹுவ மஃபூலு மாலம் யுசம்ம ஃபாயிலுஹு என்பதாகிறது குல்லு மஃபூலின், அது ஒரு மஃபூல்.
ஹுதிஃப ஃபாயிலுஹு, அந்த மஃபூலுடைய ஃபாயில் போக்கப்பட்டிருக்கும். அடிப்பட்டவன் இருப்பானே தவிர அடிச்சவன் யாருன்னு தெரியாது. விளங்குதாமா? சாப்பிடப்பட்ட பொருள் தெரியும், ரொட்டி சாப்பிடப்பட்டுள்ளது, ஆனா ரொட்டியை சாப்பிட்டது யாருன்னு தெரியாது. உகீமகுவ முகாமகு, அந்த ஃபாயிலை, அந்த மஃபூலை, ஹுவோடைய லமீர் வந்து மஃபூல், மஃபூலை நிறுத்தப்படும் மகாமகு ஃபாயிலுடைய இடத்தில். அப்ப ஃபாயிலை போக்கிட்டு ஃபாயிலுடைய இடத்துல தூக்கி யாரை தூக்கி வச்சிருவோம்? மஃபூலை தூக்கி வச்சு ஃபாயிலுக்குள்ள லம்மத்தை கொண்டு போய் மஃபூலுக்கு நாம என்ன செஞ்சிருவோம்? கொடுத்துருவோம். நஹ்வு துரிப ஜைதுன் வஹுக்குமுஹு, இந்த மஃபூலு மாலமி சம்ம ஃபாயிலுடைய சட்டமாகிறது. ஃபி தௌஹீதி ஃபஅலிஹி, அதனுடைய ஃபேலை ஒருமையாக்குவதிலும், வ தஸ்னியத்திஹி இருமையாக்குவதிலும், வ ஜம்இஹி பன்மையாக்குவதிலும், இன்னும் வ ததுக்கீரிஹி வ தானீசிஹி ஆண்பாலாக பெண்பாலாக ஆக்குகின்ற விஷயத்தில் மஃபூலு மாலமி சம்ம ஃபாயிலுடைய சட்டமாகிறது. அலா கியாசி மா அரஃப்த, அரஃபன விளங்கினான், அரஃப அரஃபா அரஃபு அரஃபத் அரஃபத்தா அரஃப்ன அரஃப்த, நீ விளங்கி கொண்டதின் அடிப்படையில். எங்கே நீ விளங்கினாய்? ஃபி மபஹசில் ஃபாயில், ஃபாயிலுடைய பாடத்தில். ஏன்னா ஃபாயிலுடைய பாடத்தில் எல்லாம் சொல்லிட்டார். ஃபாயில் வெளிப்படையா வந்தா ஃபேலை ஒருமையாக தான் கொண்டு வரணும். ஃபாயில் லமீர்ல இருந்துச்சுன்னா லமீருக்கு தோதுவாக ஒருமைக்கு ஒருமை, இருமைக்கு இருமை, பன்மைக்கு பன்மையா என்ன செய்யணும்? கொண்டு வரணும். ஆண்பாலுக்கு ஆண்பால், பெண்பாலுக்கு பெண்பால்.